மார்கரெட் வீட் அப்படின்னு ஒரு அம்மா, நல்லா கவனிக்கணும் நீங்க. மார்கரெட் வீட்னு ஒரு அம்மா வந்து ரொம்ப, அவங்க வந்து உலக புகழ்பெற்ற மானுடவியலாளர், ஆந்த்ரோபாலஜிஸ்ட் அப்படிம்பாங்க. அந்த அம்மாட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இது நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமா தெரிய வேண்டிய விஷயம். இந்த உலகத்துல மனித இனம் மட்டும் மிகப்பெரிய அளவுல இவ்வளவு மேம்பட்ட, உலகத்துல எத்தனையோ உயிரினங்கள் இருக்கு, மனித இனம் மட்டும் மிகப்பெரிய அளவுல வந்ததுக்கு காரணம் மனிதனுடைய பகுத்தறிவும், இல்லை என்றால் மனிதனுடைய புதிய சிந்தனைகளும், இல்ல மனிதனுடைய ஆளுமைகள் இதுதானா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட கேட்கிறாங்க. இப்ப அந்த அம்மா பதில் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஒரே ஒரு பதில் தான். தொடை எலும்பு சேர்ந்ததுதான் மானுடம் வளர்ந்ததற்கான முக்கியமான விஷயம். உடைந்த தொடை எலும்பு சேர்ந்ததுதான் மானுடம் வந்து வளர்ந்ததற்கான அடிப்படையான விஷயம். ஆனா இது புரியவே இல்லையே. உடைஞ்ச தொடை எலும்பு சேர்ந்ததுக்கும் இந்த மனித நாகரிகம் பெரிய அளவு வளர்ந்ததுக்கு என்ன சம்பந்தம் இருக்க முடியும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ஒரு யோசனை வரும். அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? உயிரினங்கள்ல எந்த ஒரு விலங்குகளோ வேட்டையாடி சாப்பிடக்கூடிய எந்த விலங்கினத்துக்கோ தொடை எலும்பு உடைஞ்சிருச்சு அப்படின்னா, அது வேட்டையாடும் போது இல்லை என்றால் அது ஏதோ ஒரு அதற்கு ஏற்பட்ட ஒரு விபத்துல அந்த எலும்பு உடைந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது வேட்டையாட முடியாது, தனக்கான இரை கிடைக்காது, ஒரே இடத்தில் இருந்து வாடி பட்டினியாய் இறந்து போயிடும். ஆனால் எங்கேயோ ஒரு மனிதனுக்கு ஒரு ஃபீமர் வந்து, தொடை எலும்புக்கு பேரு ஆங்கிலத்துல ஃபீமர் சொல்லுவாங்க, அந்த எலும்பு உடைந்து கூடி இருக்கிறது. ஒரு வேட்டை சமூகமாக அன்றைக்கு இருந்த முதல்ல இருந்த குடியில தொடை எலும்பு உடைந்ததுக்கு அப்புறம் கூடியிருக்கு அப்படின்னா அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அந்த அம்மா யோசித்து அவங்க சொல்றாங்க. உலக புகழ்பெற்ற மானுடவியலாளர் மார்கரெட் வீட், நீங்க படிச்சு பாருங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி தொடையெலும்பு உடைந்து வீழ்ந்து கிடந்த ஒரு வேட்டை சமூகத்து மூத்த குடிக்கு யாரோ ஒருவன் பாதுகாப்பாக இருந்திருக்கிறான், யாரோ ஒருவர் வேறு இடத்திலிருந்து உணவு எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார், யாரோ ஒருவர் அந்த தொடை எலும்பு சேருவதற்காக சிறு வைத்தியங்கள் செய்திருக்காங்க. அப்படி செய்ததுல அவர் மீண்டு எழுந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு உயர்ந்த சமூகமாக வளர்ந்திருக்கிறார்கள். இந்த உலகம் உய்த்திருப்பதற்கும் மானுடம் உய்த்திருப்பதற்கும் இன்வென்ஷன் காரணம் இல்ல, கம்பேஷன் தான் காரணம் அப்படின்னு அவங்க எழுதியிருப்பாங்க.